இந்த வீடியோ பதிவில் ஒரு நிரந்தர ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அந்த பள்ளியோட பெயர் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்வி மேல்நிலைப்பள்ளி கொடுமுடி. சரிங்களா? இது வந்து ஈரோடு மாவட்டம். அந்த ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 042042222370. சரிங்களா? முதுகலை பட்டதாரி ஆசிரியர். சரிங்களா? பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு அரசியல் அறிவியல் பெரும்பாலும் படிச்சிருக்கவே மாட்டாங்க. சரிங்களா? இதுக்கு எம் பள்ளியில் காலியாக உள்ள ஒரு நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அரசியல் அறிவியல் பணித்தை பூர்த்தி செய்யும் பொருட்டு இந்த கீழ்கண்ட தேதியில் எமது பள்ளியில் நடைபெறவுள்ள நேர்முகத் தேர்வுக்கு தகுதியுள்ள நபர்கள் அசல், அதாவது பார்த்திங்கன்னா காலை 10 மணிக்கு நேரில் ஆஜராகும்படி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பார்க்கலாம் கீழே என்ன தேதி அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ். சரிங்களா? BA political science, MA political science with BEd. சரிங்களா? பிஜி வித் பிஎட் கேட்டிருக்காங்க. இது வந்து பொது பிரிவினர் தான். சரிங்களா? ஜென்ரல் தான். நேர்முக தேர்வு பார்த்திங்கன்னா 2/7/2023. சரிங்களா? டைம் இருக்குது பாருங்கள். இப்போ அறிவிப்பு 2ஆம் தேதி. சரிங்களா? ஜூலை மாதம் 2ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆஜராகணும். சரிங்களா? அவ்வளோதான். ஃபோன் நம்பரும் இருக்குது. பள்ளி குழும செயலர் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நீங்கள் மற்றபடி நேர்லேயோ அல்லது ஃபோன் பண்ணியோ விவரத்தை வந்து கேட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேராக தான் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.